வணக்கம் எனக்கு பாடுறது ரொம்ப பிடிக்கும் இந்த பாட்டு நான் பாடுறேன் இவங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள் அன்பு மலர்களே நம்பீருங்களே நாளே நாளை நமதே இந்த நாளும் நமதே தர்மமுலகிலே இருக்கும் வரையிலே நாளை நமதே இந்த நாளும் நமதே தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர்வழி நின்று நேர்வழி சென்றால் நாளை நமதே என்னும் சோலைகள் மலர்ந்து காய்கனியாகும் நமக்கென்ன வளர்ந்து நாளை நமதே நாளை நமதே நாளை நமதே நாளை நமதே நாளை நமதே பாசம் என்னும் நூல் வழி வந்த வாசமலர் கூட்டம் ஆடுமலையில் அமைவது தானே வாழ்க்கை பூந்தோட்டம் பாசம் என்னும் நூல் வழி வந்த வாசமலர் கூட்டம் ஆடுமலையில் அமைவது தானே வாழ்க்கை பூந்தோட்டம் மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது அந்த நாள் நினைவுகள் இந்த நாடும் மாறாது நாளை நமதே நாளை நமதே நாளை நமதே நாளை நமதே வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே நல்ல குடும்பம் மொழிமயமாக வெளிச்சம் தாருங்களே வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே நாடும் வீடும் உங்களை நம்பி நீங்கள்தானே அண்ணன் தம்பி யாடும் வீடும் உங்களை நம்பி நீங்கள்தானே அண்ணன் தம்பி எதையுமே தாங்கிடும் இதயமின்றும் மாறாது நாளை நமதே இந்த நாளும் நமதே தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர்வழி நின்று நேர்வழி சென்றால் நாளை நமதே காலங்கள் என்னும் சோலைகள் மலர்ந்து காய்கனியாகும் நமக்கென்ன வளர்ந்து நாளை நமதே நாளை நமதே நாளை நமதே நன்றி